மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இனிமேல் tnpsc தேர்வுக்கான முக்கியமான பாடப்பகுதி எந்த பகுதியிலேருந்து அதிகமாக வரும், அப்போ அதை எப்படி எளிமையாக படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இனிமேல் பார்க்கலாம். அந்த வரிசையில் இது வந்து இதயம், சரியா? இதயத்திலேருந்து எப்படி இரத்த சுற்றோட்டம் நடக்குது, இதயம் எப்படி இயங்குது, இதய அறைகள் எப்படி பிரிக்கிறாங்க, அதில் இரத்த ஓட்டங்கள், நுரையீரல் இரத்த ஓட்டம்னா என்ன, சிஸ்டமிக் இரத்த ஓட்டம்னா என்ன, அப்போ இந்த மூடிய இரத்த ஓட்டம்னு சொல்லுவாங்க, அது எப்படி இருக்குது, அதை பற்றிலாம் பார்க்கலாம். முதல்ல இரத்த நாளங்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது இரத்த நாளங்கள் வந்து டியூபு, அதாவது இரத்தத்தை கொண்டு போகிறதுக்கான டியூபு, அது நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்குது, சரியா? உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்குது இந்த இரத்த நாளங்கள். அதை நம்ம மூணாக பிரிப்போம். அப்போ அதை எப்படி வேலை செய்யுது, அது எப்படி ரத்தத்தை கொண்டு போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இரத்த நாளங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து இரத்தத்தை கடத்தக்கூடிய கிளைத்த வலைப்பின்னல் அமைப்புடைய குழாய்கள். இது எல்லாமே ஒரு டியூப் மாதிரி இருக்கும். இது வந்து ஒன்றுலேருந்து என்னது கிளச்சி நிறைய போகும், ஒன்றுலேருந்து நிறைய, அந்த மாதிரி ஒன்றுலேருந்து நிறைய இப்படி போய்கிட்டே இருக்கும், கிளைத்து இருக்கும், ஒன்றுலேருந்து நிறைய போகிற மாதிரி என்னது அடுத்தடுத்து வலைப்பின்னல் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இது மூணாக பிரிக்காங்க. தமனி, சிரை, இரத்த நுண் நாளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரத்த நுண் நாளங்களை வந்து இது ரொம்ப சின்ன டியூபாக இருக்கும். இது வந்து தந்துகி அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? தமனி, சிரை, அடுத்து இரத்த நுண்ணாளங்கள். இந்த இரத்த நுண்ணாளங்களை தந்துகின்னு சொல்லுவோம். அப்போ தமனினா என்ன, சிரைனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில காரணங்களால் வேறுபட்டிருக்கும். தமனி குழாய்களை வந்து வழங்கும் குழாய்கள், அடுத்து சிரை குழாய்களை வந்து பெரும் குழாய்கள் வாங்கி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும், இது வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். தமனி வந்து தடித்த மீளும் தன்மையுடையது. மீளும் தன்மை அப்படிங்கிறது வளைஞ்சு கொடுத்து போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வளைகிறது மறுபடியும் என்னது ரப்பர் மாதிரி, நம்ம இழுத்த வரைக்கும் என்னது நீளும், அதுக்கப்புறம் மறுபடியும் விட்டுட்டோம்னா அதே நிலத்துக்கு வந்ததில்ல, அந்த மாதிரி. அடுத்து இது வந்து மெல்லிய மற்றும் மீள்தன்மையற்றதாக இருக்குது. இது உடலோட ஆழ்பகுதியில் இருக்குது, இது உடலின் மேல் பகுதியில் இருக்குது. அதிக இரத்த அழுத்தம் இருக்கும், சரியா? இரத்த அழுத்தத்தோட அதிக அழுத்தத்தோட இரத்தம் ஓடுது. இங்கே வந்து குறைந்த அழுத்தத்தோட இரத்த ஓட்டம் ஓடுது. அடுத்து இதில் வந்து நுரையீரல் தமனி தவிர மற்ற எல்லா தமனிகளும் ஆக்சிஜன் அதிகமான இரத்தத்தை எடுத்து செல்லுது. அதே மாதிரி பார்க்கும்போது இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த அம்புக்குறி இந்த மாதிரி போட்டிருப்பேன். அதாவது O2 அப்படின்னா ஆக்சிஜனை குறிக்குது. அந்த மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த இதில் எல்லாமே. இந்த மேலே அம்புக்குறி இருந்துச்சா அப்படின்னா அதிகம்னு அர்த்தம், கீழே அம்புக்குறி இருந்துச்சுன்னா கம்மியான ஆக்சிஜன் குறைந்த அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே பாருங்கள், ஆக்சிஜன் அதிகமான ரத்தத்தை தான் முக்கால்வாசி எடுத்துகிட்டு போகும், எதை தவிர நுரையீரல் தமனியை தவிர அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து சிரையை பொறுத்த வரைக்கும் நுரையீரல் சிரையை தவிர மற்ற எல்லாமே வந்து ஆக்சிஜன் கம்மியான ரத்தத்தை தான் என்னது எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு பார்க்குறோம்.
அதாவது சுற்றோட்டத்தோட வகையை மண்டலங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். விலங்குகளை பொறுத்த வரைக்கும் திறந்த வகை, இன்னொன்று மூடிய வகை. இந்த திறந்த வகைனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இது ரத்தத்தை இதயத்திலிருந்து இரத்த நாளத்தில் உள்ள குழிகளுக்கு தள்ளுது. சரியா? ஒரு குழி குழியாக இருக்கும் இரத்த நாளத்துக்குள்ளே. அப்போ வந்து அது இதயத்துலேருந்து என்ன ப்ரெஷர் பண்ணி அதுக்குள்ளே தள்ளுது. சரியா? இந்த குழி வந்து இரத்த உடற்குழி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தனித்தனியாக நமக்கு இருக்க மாதிரி என்னது நுண் நாளங்கள் இருக்காது. நம்ம பார்த்தோம்ல, இப்போ தான் பார்த்தோம், தந்துகி, சிரை, தமனி, இந்த மாதிரி இரத்த நுண்ணாளங்கள் இல்லாதனால நம்ம இந்த மாதிரி என்னது இந்த மாதிரி திறந்த வகை இரத்த சுற்றோட்டம் நடக்குது அப்படின்னு பார்க்கோம். இது எங்கெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது கணுக்காலிகள், கணுக்காலின்னா நண்டு, மெல்லுடலி, நத்தை, அசிட்டியன், இந்த இதிலெல்லாம் வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். மூடிய வகை அப்படின்னு பார்க்கும்போது மூடிய வகையில் பொறுத்த வரைக்கும் குழிகள் இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பைப் மாதிரி இது குழாய்கள் இருக்கும். அந்த குழாய் வழியாக என்னது ரத்தம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உடல் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கும். இரத்த நாளங்கள் மூலம் உடல் முழுவதும் கொண்டு செல்லப்படுகிறது. சரியா? எடுத்துக்காட்டு முதுகெலும்பிகள். முதுகெலும்பியில் நம்மளும் வந்துடுவோம், மனுஷங்களும் வந்துடுவோம். அடுத்து வில்லியம் ஹார்வி அப்படிங்கிறவங்கள பற்றி தனியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இவர் வந்து நவீன உடற்செயலியோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் தான் நம்மளோட மூடிய சுற்றோட்டம் இருக்குல்ல, இரத்த ஓட்டம், அந்த மண்டலத்தை கண்டறிஞ்சவர் இவர் தான். அடுத்து நம்ம ஹார்ட்டை வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதில் வந்து மனித இதயத்தின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை உந்தித் தள்ளும் விசை இயக்க உறுப்பு. விசைன்னா ப்ரெஷர்னு நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஒரு ப்ரெஷர் உள்ள ஒரு உறுப்பு, ப்ரெஷர் இருந்தால் தான் என்னது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ள முடியும். இப்போ போய் நீங்கள் ஒரு துணிக்கடைக்குள்ளே போகிறீங்க, ஏதோ ஒரு கடைக்குள்ளே போனீங்கன்னா முதல்ல ஒரு இது இருக்கும், அதில் புஷ் புல்னு இருக்கும். நீங்கள் தள்ளு அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா இந்த தள்ளி உள்ளே போனால் தானே அடுத்த பகுதிக்கு போக முடியும். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுன்னா ரத்தத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளிக்கிட்டே இருக்கும். ரத்த உடல் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என்னது உடல் இயங்க முடியும். அதுக்கான ஒரு பம்பு, சரியா, நம்ம ஒரு மோட்டார் மாதிரி என்னது இயங்கக்கூடியதாக என்னது இந்த இதயம் அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அப்போ இரத்த நாளங்கள் வழியாக பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் ரத்தத்தை. சரியா? அதான் இதயம். இதயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அமைவிடம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நுரையீரல் இருக்குல்ல, இந்த நுரையீரலுக்கு இடைப்பகுதியில் இருக்குது. அடுத்து உதர விதானத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஆனால் எப்படி இருக்குன்னா லைட்டாக லெஃப்ட் சைடு கொஞ்சம் சாஞ்சாப்பில் இருக்கும். சரியா? இடதுபுறம் சற்று சாய்ந்து இருக்கும். அப்போது நுரையீரல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நுரையீரலுக்கு நடுசில் இருக்கும், உதர விதானத்துக்கு மேலே இருக்கும், இடதுபுறம் கொஞ்சம் சாஞ்சிருக்கும். அங்கே தான் ஹார்ட் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இதய தசை எல்லாமே கார்டியாக் தசை அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டியாக் தசை, இந்த கார்டியா நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதயம் சார்ந்து எல்லானாலே கார்டியா தான். இந்த கார்டியாக் தசையினால தான் இந்த இதயம் அமைஞ்சிருக்கு.
அதிலே வந்து இதயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பம்புன்னு நம்ம பார்த்துட்டோம். இதயம் இல்லைன்னா நான் என்னது மனுஷன் செயல்பட முடியாது. ரத்தம் இல்லைன்னா என்னது ஓடாது, அடுத்தடுத்த பகுதிகளுக்கு போகாது. அப்போ இது வந்து 2 அடுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் எப்படி படிச்சிருக்காரு, 2 அடுக்கு படைச்சிருக்காரு. அந்த அடுக்கு வந்து பெரிகார்டியல் உறை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடுக்கு வந்து பெரிகார்டியல் உறை. இந்த ஒரு அடுக்கு இருக்குது, அதுக்கடுத்து இன்னொரு அடுக்கு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு திரவம் ஓடுது, அது பேர் பெரிகார்டியல் திரவம். இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பயன். இது எதுக்கான பயன்பாடு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வந்து நம்ம சைக்கிள் செயின்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த செயின் இருக்கும், அதுக்கடையில் ஒரு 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 க்ரீஸ் தடவி வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கருப்பு கலரில் ஒரு க்ரீஸ் இருக்கும். அது பேர் உயவு பொருள்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது வெப்பம் அதிகமாக ஆச்சு, அதிகமாக வந்து அது சுற்றிக்கிட்டே இருக்கும், அப்போ உராய்வு இருக்கும். அப்போ உராய்வுனால வெப்பம் ஏற்படும். வெப்பம் உராய்வு இதனால் ஏற்படும் போது அது தேய்மானம் அடையும். அப்போ தேய்மானம் அடைஞ்சிட்டா பழுது பார்க்க வேண்டியது வரும். அது கண்டிப்பாக என்னது அது அந்து போயிடும். அப்புறம் பழுது பார்க்க வேண்டிய வேலை இருக்கும். இதயத்தையும் இந்த மாதிரி பழுது பார்க்க முடியுமா? அடிக்கடி பார்க்க முடியாது. அப்போ வந்து இதில் நிறைய என்னது இதையும் துடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால உராய்வு ஏற்படும், இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால காயம் ஏற்படும். அதனால் அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு உயவு பொருள், அந்த கிரீஸ் மாதிரி. ஒரு சைக்கிள் செயினுக்கு ஒரு கிரீஸ் எப்படி என்னது இயங்கிட்டே இருக்கிறதுலேருந்து பாதுகாக்குதோ அதே மாதிரி இதயத்துக்கு வந்து இந்த கார்டியல் திரவம் அப்படிங்கிறது வந்து அந்த லிக்விடு வந்து பாதுகாக்குது. சரியா? அடுத்து அறைகள் அப்படின்னு பார்க்கும்போது இதயத்தை மொத்தம் நம்ம பார்த்துருப்போம். இதயத்தை வந்து 4ஆக பிரிச்சிருப்பாங்க. மேலே 2 அறை இருக்கும், கீழே 2 அறை இருக்கும், மொத்தம் 4 அறைகள் இருக்குது. அதில் உள்ள மேலே ஒரு 2 அறைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இதயத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 அரை வட்டமாக, 4 வந்து என்னது கால் வட்டமாக பிரிக்கும்போது மேலே உள்ள அரை வட்டத்தை நம்ம 2ஆக பிரிக்கிறோம். இது வந்து ஆரிக்கிள் இல்லைன்னா ஏற்றியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரிக்கிள் இல்லைன்னா ஏற்றியங்கள். ஏற்றியம் வந்து ஆரிக்கிள், இது எல்லாமே மேலே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எப்படி இருக்குன்னா மெல்லிசாக இருக்கும், தசைனாலான 2 என்னது அறைகள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து இதில் வந்து ஆரிக்கிள் வந்து தடித்த தசையாலான கீழ்ப்பகுதியை வந்து வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இது கீழே இருக்கும், அது வந்து வென்ட்ரிக்கிள். மேலே இருந்தால் ஆரிக்கிள் இல்லைனா ஏற்றியம், கீழே இருந்தால் வென்ட்ரிக்கிள். இது கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், தடித்த தசையிலானதாக இருக்கும். இப்போ நம்ம மேலே சொன்னோம்ல, அதாவது 4ஆக பிரிச்சிருப்போம். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில மேலே இருக்கிறது ஏட்ரியம் சொல்லுவோம், ஆரிக்கிள், கீழே உள்ளது வென்ட்ரிக்கிள். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு சுவர் இருக்கும், இதுக்கு பேர் செப்டம் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? இந்த ரெண்டையும் பிரிக்கிறது, மேலே உள்ள ஆரிக்கிளையும் கீழே உள்ள வென்ட்ரிக்கிளையும் பிரிக்கிறது தான் என்னது செப்டம். இது எதுக்காக பிரிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் அதிகமான ரத்தமும் ஆக்சிஜன் குறைவான ரத்தமும் ஒன்றோடு ஒன்று கலக்காமல் இருக்கணும். அதுக்காக தான் என்னது இது உருவாக்கியிருக்காங்க. எது செப்டம் அப்படிங்கிறது வந்து ரெண்டுக்கும் இடையில இருக்கும், ஆரிக்கிளுக்கும் வென்ட்ரிக்கிளுக்கும் இடையில இருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் அதிகமான குறைந்த ரத்தங்கள் ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று சேராமல் இருக்கிறதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்க்கோம்.
அடுத்து ஆரிக்குலார் இடைத்தடுப்பு சுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரிக்குலாருங்கிறது நம்ம அப்பளே பார்த்தோம். ஆரிக்கிள் அப்படிங்கிறது மேலே இருக்குது. ஆரிக்கிள் இல்லைன்னா ஏட்ரியம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஆரிக்கிள்னால் மேலே உள்ள இது. அப்போ இந்த ரெண்டையும் பிரிக்கிறதுக்காக இடையில குறுக்க ஒரு சுவர் கட்டியிருக்காங்க. இந்த சுவர் பேர் தான் என்னது? ஆரிக்குலார் இடைத்தடுப்பு சுவர் அப்படிங்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இது சைஸ் வைஸாக பார்க்கும்போது தடிமன் அப்படின்னு பார்க்கும்போது எப்போவுமே வந்து இந்த சைடில் வலது அதிகமாகவும் இடது பக்கம் ரொம்ப சிறுசாகவும் இருக்குது. ஹார்ட்டில் வலது ஆரிக்கிள் அதிகமாகவும் இடது ஆரிக்கிள் வந்து ரொம்ப சைஸ் வந்து சிறுசாகவும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சரி, அந்த சைஸ் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வலது ஆரிக்கிள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து ஒரு 3 பைப் இருக்கும். சரியா? வலது ஆரிக்கிள் நம்ம பெருசாக இருக்குன்னு பார்த்தோம்ல, பெருசாக இருக்குன்னா என்னது? 3 பைப் இருந்தால் தான் என்னது? 3 பைப் வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் பெருசாக தானே இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மேல் பெருஞ்சிரைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து கீழ்பெருஞ்சிரை, அடுத்து கரோனரி சிரை அப்படின்னு 3 இருக்குது. சரியா? மேல் பெருஞ்சிரை, கீழ்பெருஞ்சிரை, கரோனரி சிரை, இந்த மாதிரி 3 இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன, இந்த சிறையிலேருந்து வர்றதெல்லாம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுருப்பீங்க? ஆக்சிஜன் கம்மியான ரத்தத்தை தான் கொண்டு வரும். அப்போ என்ன பண்ணுது? இது எல்லாமே ஆக்சிஜன் கம்மியான ரத்தத்தை உள்ளே கொண்டு வருது. முதல்ல அந்த இருக்குல்ல இந்த வழியாக உள்ளே வருது, வலது ஆரிக்கிள் வழியாக உள்ளே வருது. இந்த 3 குழாய் பார்த்தோமா, இந்த 3 குழாய் வழியாக உள்ளே வரும் ஆக்சிஜன் கம்மியான ரத்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதுக்கு இன்னொரு சைடில் என்ன இருக்குது? ஒரு சைடில் இங்கிட்டு வந்து வலது ஆரிக்கிள் பெருசாக இருக்கும், இன்னொரு சைடில் சின்னதாக இடது ஆரிக்கிள் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒரு பைப் இருக்கும், அது வந்து நுரையீரல் சிரைன்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் வந்து உள்ளே வரும். இங்கே ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் இது உள்ளே வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம், இங்கே அதிகமான ரத்தம் உள்ளே வருது. அதாவது நுரையீரல் சிறை அதிலேருந்து வரும்போது எப்போவுமே எப்படி இருக்கும்? சிறையிலேருந்து வரும்போது எப்போவுமே வந்து கம்மியான ஆக்சிஜன் தான் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் நுரையீரல் சிறையில் மட்டும் எப்படி இருக்கும்னு பார்த்துருப்போம், அதிகமான ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை உள்ளே கொண்டு வரும். அப்படி பார்க்கும்போது நுரையீரலுக்கு உள்ளே போயிட்டு வந்துச்சுனாலே நமக்கு நுரையீரலோட பயன்பாடு என்ன இருக்குது? நம்ம சுவாசிக்கிற காற்று எங்கே போகும்? நுரையீரலுக்கு தான் போகும். அப்போ நுரையீரலுக்கு வழியாக ரத்தம் ஓடிட்டு வந்துச்சுன்னா அப்போ எப்படி இருக்கும்? ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் அந்த ரத்தத்தில் கலந்துருக்கும். அப்போ நுரையீரல் சிறையில் வழியாக உள்ளே வரும்போது அந்த ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் இப்போ உள்ளே வருது. எங்கே? இடது ஆரிக்கிள் வழியாக. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சிருப்போம். இதில் இந்த சைடில் ரொம்ப பெருசாக இருக்கும், இது ரொம்ப சிறுசாக இருக்கும். இதில் 3 பைப் இருக்கும். மேல் பெருஞ்சிரை, கீழ்பெருஞ்சிரை, கரோனரி சிரை. இந்த சிரைகள் எல்லாமே ஆக்சிஜன் கம்மியான ரத்தத்தை தான் கொண்டு வரும். ஏன் அப்படின்னா இந்த மூணுமே வந்து உடல் தசைகள்லேருந்து நிறைய என்னது ஆக்சிஜன் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு மிச்சம் மீதி தான் கொண்டு வரும். அப்போ இதில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஆக்சிஜன் இங்கே கம்மியாக இருக்கும். இந்த சைடில் நுரையீரல் சிறையிலேருந்து வருது. நுரையீரல் சிறையோட நம்ம என்ன அதுக்கான பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் கொடுத்து அனுப்பும். அதனால் இங்கே எப்படி இருக்கும், ஆக்சிஜன் அதிகமான உள்ள ரத்தம் இங்கே வந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து ஆரிக்கிள் பார்த்தாச்சு. சரியா? அடுத்து வென்ட்ரிகுலார் இடைத்தடுப்பு சுவர். இது கீழே இப்போ மேலே பார்த்தாச்சு, இப்போ கீழே. இப்போ இந்த இடையில வந்து இதுவும் வென்ட்ரிக்கல் தான், இதுவும் வென்ட்ரிக்கல் தான். இது வந்து வலது சைடில் உள்ளது, இது இடது சைடில் உள்ளது. அப்படி பார்க்கும்போது எப்போவுமே வந்து இதுக்கடுத்து இந்த இது ஃபஸ்ட்டு வந்து இது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். வலது ஆரிக்கிள் பார்த்தோம். இப்போ இடது வென்ட்ரிக்கிள் ரொம்ப பெருசாக இருக்கும். சரியா? ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு, இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நல்லா பெருசாக இருக்குது, இது ரெண்டும் குட்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்கோம். சரியா? வலது ஆரிக்கிள் அது அதோட மடங்கு கொடுத்துருக்காங்க. அதாவது வலது ஆரிக்கிள் இவ்வளோ இருந்துச்சுன்னா, இது ஒரு மடங்கு இருந்துச்சுன்னா இதை விட 3 மடங்கு பெருசாக வந்து வலது வென்ட்ரிக்கிள் வந்து ஒரு மடங்கு இருந்துச்சுன்னா 3 மடங்கு பெருசாக இடது வென்ட்ரிக்குலாக இருக்குமா. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அப்போது வலது வென்ட்ரிக்கிள் இருக்குல்ல, இப்போ இதில் ஒரு பைப் இருக்கும். இந்த பைப்பு பேர் என்ன அப்படின்னா நுரையீரல் பொதுத்தமனி. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது நுரையீரலுக்கு கம்மியான, ஏற்கனவே மேலே பார்த்தோம், மேலே என்ன இருந்துச்சு, கம்மியான ரத்தம் உள்ளே வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். ஒரு 3 குழாய் வழியாக உள்ளே வந்துச்சு. அது மறுபடியும் இன்னொரு இதில் ஒரு குழாய் போட்டிருப்பாங்க, அது வழியாக கீழே வந்து விழும். எங்கே வந்து விழும்? அதாவது வலது வென்ட்ரிக்கிள் வழியாக அந்த வென்ட்ரிக்கிள் அறைக்கு வந்து விழும். அப்போ இதில் ஒரு பைப் போட்டிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நுரையீரல் தமனிக்கான பைப் அப்படின்னு சொல்லுவாங்க. நுரையீரலுக்கு போகக்கூடிய பைப்பு. இந்த நுரையீரலுக்கு போகக்கூடிய பைப்பு இது ரெண்டாக பிரியும். ஒன்று வலது நுரையீரலுக்கு தனியாக, இடது நுரையீரலுக்கு தனியாக. எதுக்காக? இதெல்லாம் ஆக்சிஜன் கம்மியானது தான் கீழே வந்து விழுந்திருக்கு. இப்போ உள்ளே போனால் தான் இது அதுக்கப்புறம் என்னது நுரையீரல்லாம் போயிட்டு மறுபடியும் வரும்போது மேலே இந்த மறுபடியும் இங்கே வரும். வரும்போது எப்படி வந்து விழும்? அதிகமான ஆக்சிஜனோட மேலே வந்து விழும். அப்போ அதுக்காக என்னது நுரையீரல் பொதுத்தமனி வழியாக இது கீழே போகுது. எங்கே? வலது வென்ட்ரிக்கிள் வழியாக. அடுத்து இடது வென்ட்ரிக்கிள், இந்த சைடில் இடது வென்ட்ரிக்கிள் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். இதுலேயும் ஒரு பைப் இருக்கும். இது வந்து பெருந்தமனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் என்னது? பெருந்தமனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே வந்து ஏற்கனவே என்னது ஆக்சிஜன் லோடாக என்னது தான் இப்போ மேலேருந்து கீழே விழுந்திருக்கும். அதே இது மறுபடியும் கீழே விழும். அப்போ ஆக்சிஜன் லோடானது தான் இங்கே வந்திருக்கும், அதிகமான உள்ளது. அப்போ இது வழியாக இப்போ எல்லா உடல் பாகத்துக்கும் அதிகமான ஆக்சிஜன் கொண்ட ரத்தங்கள் உடல் பாகத்துக்கு பெருந்தமனி வழியாக போகுது. எங்கே இருக்குது இந்த பெருந்தமனி? இடது வென்ட்ரிக்கிளில் இருக்குது. சரியா? இது மட்டும் நான் இது வரைஞ்சி வச்சிருக்கேன், அது வழியாக பார்ப்போம். நம்ம இது வழியாக பார்த்ததை இப்போ மறுபடியும் பார்க்கலாம்.
இது வந்து 3 பைப் இருக்குன்னு சொன்னோன்னா மேற்பெருஞ்சிரை, கீழ்ப்பெருஞ்சிரை, கரோனரி சிரை. ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் உள்ளே வரும். அதில் இங்கே ஒரு பைப் இருக்கும், அது பேர் மூவிதழ் வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பைப் வழியாக அப்படியே கீழே விழும். மறுபடியும் அந்த ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் உள்ளே வந்தோடனே இங்கே ஒரு பைப் போகும், அது பேர் நுரையீரல் தமனி. இந்த நுரையீரல் தமனியை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வலது நுரையீரலுக்கு போகிறது, இன்னொன்று இடது நுரையீரலுக்கு போகிறது. அப்படிலாம் போய் முடிச்ச உடனே அப்போ நுரையீரலுக்கு போயிட்டு வரும்போது எப்படி இருக்கும்? ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் வந்து மேலே வழியாக உள்ளே வந்து விழும். ஆக்சிஜன் அதிகமாகிடுச்சு, சரியா? அதிகமான ரத்தம் உள்ளே வரும். மறுபடியும் இங்கே 2 பைப் இருக்கும், ஈரிதழ் வால்வுன்னு சொல்லுவாங்க. அது வழியாக என்னது கீழே வந்து விழும். மறுபடியும் அங்கே ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் உடல் எல்லா பகுதிகளுக்கும் போகணும் இல்லையா? அதனால் பெருந்தமனி அப்படின்னு ஒரு தமனி இருக்கும், அது வழியாக எல்லாருக்கும் போகுது அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து இது என்னது இந்த படங்களோடு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வால்வுகள். இதுலேயே வந்து பைப், நிறைய பைப் இருக்குது. இந்த பைப் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தசையினால் ஆன மடிப்பு. இது வந்து ஒரு பிளாக் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து ஒரு கேட் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கேட் வால்வுன்னு சொல்லியிருப்போம்ல, ஒரு பைப் இருக்கும். அந்த பைப்பில் மேலே இருக்கிறத ஒன்று திருப்பினோன்னா என்ன பண்ணும்? தண்ணி வந்து என்னது அப்படியே நின்றும். அப்புறம் மறுபடியும் அதை திறந்து விட்டோம்னா போகுதில்ல. அதே மாதிரி தான் இந்த வால்வு அப்படின்னு பார்க்குறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்த, இரத்தம் ஒரே திசையில் செல்ல, இரத்தம் அப்படி பின்னோக்கி வர்றதை தடுக்க. சரியா? பின்னோக்கி போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அது பிளாக் ஆகிடக்கூடாது. அதனால் அந்த வால்வு வந்து பயன்படுது. இதில் வந்து 3 வகையான வால்வுகள் இருக்குது. ஒன்று வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு, அடுத்து இடது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு, அடுத்து அரைச்சந்திர வால்வு. இதை பற்றி பார்க்கலாம். இது வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு வந்து மூவிதழ் வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிளுக்கு இடையில இருக்குது அப்படின்னு பார்க்கோம். இது எப்படி பார்க்கணும்னா இங்கே பாருங்கள்,
இந்த பைப் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கும்போது இது ஈரிதழ் வால்வு, அதாவது சாரி இது மூவிதழ் வால்வுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இது கொஞ்சம் பெருசு படித்து பார்த்தோம் அப்படின்னா மூணாக பிரிஞ்சிருக்கும். இது 3 இதழ்கள் தனித்தனியாக என்னது பிரிஞ்சு மறுபடியும் ஒன்று சேரும். இது வழியாக என்னது ரத்தம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து மூவிதழ்கள், 3 இதழ்கள் தனித்தனியாக பிரிஞ்சு சேர்கிற மாதிரி இருக்கும். அதனால் பேர் மூவிதழ் வால்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வழியாக, அதாவது இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வலது ஆரிக்கிள், இதுவும் வலது வென்ட்ரிக்கிள், இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க வால்வு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து இங்கிட்டு ஒரு வால்வு இருக்கும் இந்த சைடில். இது வந்து ஈரிதழ் வால்வுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டே ரெண்டு இதழ் தான் இருக்கும். இது ரெண்டும் விட்டு பிரிஞ்சு மறுபடியும் ஒன்று சேரும். ரெண்டும் தனித்தனியாக விட்டு பிரிஞ்சு மறுபடியும் ஒன்று சேரும். இதுக்கு பேர் ஈரிதழ் வால்வு இல்லைன்னா மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இடது ஆரிக்கிள், அதுக்கடுத்து இடது வென்ட்ரிக்கிள், இது ரெண்டுக்கும் இடையில இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
சரியா? இதுதான் இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். ஈரிதழ் வால்வு இல்லைன்னா மிட்ரல் வால்வு. இது வந்து இடது ஆரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள் ரெண்டுக்கு இடையில இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து அரைச்சந்திர வால்வு. அரைச்சந்திர வால்வு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது ரெண்டுமே வந்து இதயத்துக்கு உள்ளே இருந்தது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது. சரியா? இது வந்து அரைச்சந்திர வால்வு வந்து இதயத்திற்கு வெளியே போகக்கூடிய பைப்புக்கு அதில் இருக்கும், கனெக்ட் பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அந்த நுரையீரல் இதுக்கடுத்து நுரையீரல் வழியாக வெளில போகக்கூடியது, உடலுக்கு போகக்கூடிய பெருந்தமனி, இதுக்கெல்லாம் வந்து தனியாக கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பைப்பில் வந்து இந்த அரைச்சந்திர வால்வு இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ரத்தம் பின்னாடி வராமல் இருக்க தடுக்கிறதுக்காக. இதில் வந்து ரத்தம் வெளியேறும் அந்த பகுதியில் தமனிகளில் இருக்கும். எடுத்துக்காட்டு நுரையீரல் தமனியிலையும் பெருந்தமனியிலும் இருக்கும். நுரையீரல் தமனி எந்த சைடில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வலது வென்ட்ரிக்கிளில் இருக்கும், அதாவது இந்த சைடில் இருக்கும். இந்த சைடில் வந்து பெருந்தமனி இருக்கும். இந்த பெருந்தமனி வந்து இடது வென்ட்ரிக்கிளில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இங்கே அரைச்சந்திர வால்வு இருக்கும், இங்கே ஒரு அரைச்சந்திர வால்வு இருக்கும். இது ரெண்டுமே ரத்தம் வெளியில் போகிற, இதயத்துலேருந்து வெளில போகிறதுக்கு இடத்துல இருக்குது. இது வந்து நுரையீரல் தமனி வந்து வலது வென்ட்ரிக்கல்லையும் இடது வென்ட்ரிக்கல்ல வந்து பெருந்தமனியில் இருக்கும். இந்த ரெண்டுலேயுமே வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல என்னது இந்த அரைச்சந்திர வால்வு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கடுத்து பார்க்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இதயத்துக்கு தனித்தனியாக சுற்றோட்டங்கள், இதயத்தோட ரத்த ஓட்டத்தை வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத மையப்படுத்தி நம்ம தனியாக பார்க்கணும். இது வந்து ஒரு 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. முதல் வகை வந்து சிஸ்டமிக் இல்லைன்னா உடல் ரத்த ஓட்டம் சொல்லுவாங்க. இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் வந்து இடது வென்ட்ரிக்கிள் வழியாக கீழே இறங்கி, அதாவது பெருந்தமனி வழியாக இறங்கி, அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இதயத்துக்கு ஆக்சிஜன் குறைவான ரத்தம் வலது ஆரிக்கிள் வழியாக வந்து வரும். இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது இதாக இருக்கு பாருங்கள். இதயம் அதிகமான ரத்தம் வந்து பெருந்தமனி வழியாக வெளில போகும். எல்லா உறுப்புகளும் போயிட்டு எல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ஒரு 3 சிரை பார்த்துருப்போம். மேல் பெருஞ்சிரை, கீழ் பெருஞ்சிரை, கரோனரி சிரை வழியாக யூஸ் பண்ணக்கப்புறம் மறுபடியும் இங்கே வந்து விழும். அதாவது வலது ஏரிக்கல்னு சொல்லுவோம், ஏற்றியத்தில் வந்து விழும். சரியா? வலது ஆரிக்கல் வலது ஏற்றியம் சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து விழும். இந்த உடலுக்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து விழுறதுனால இது சிஸ்டமிக் ரத்த ஓட்டம் இல்லைன்னா உடல் முழுவதையும் சென்றடையினால உடல் ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆக்சிஜன் அதிகமாக உள்ளது எல்லாம் போயிட்டு எல்லா உறுப்புகளும் பயன்படுத்திட்டு இப்போ ஆக்சிஜன் எல்லாம் கம்மியானது வந்து இங்கே வந்து உள்ளே வந்து விழும் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து உடல் ரத்த ஓட்டம் இல்லைன்னா சிஸ்டமிக் ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கடுத்து ரெண்டாவது வகை இருக்குது. இது நுரையீரல் இரத்த ஓட்டம். ஆக்சிஜன் கம்மியாக உள்ள ரத்தம் வந்து நுரையீரல் தமனி வழியாக வெளில போய், நம்ம பார்த்துருப்போம் நுரையீரல் தமனி பொது தமனி இருக்கும், அது ரெண்டாக பிரிச்சிருக்கும். ஒன்று வலது, இன்னொன்று இடது. இது வழியாக நுரையீரலுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் என்னது இந்த சைடில் ஒரு அறை இருக்கும், அது பேர் வந்து ஏட்ரியம் சொல்லுவோம். அதாவது இடது ஏட்ரியம் வழியாக அதிகமான ஆக்சிஜன் உள்ளே விழுந்து மறுபடியும் அதுக்கு கீழே வந்து விழும். அதாவது நுரையீரல் தமனியில் உள்ளே போயிட்டு இடது ஆரிக்கிள் வழியாக வந்து மறுபடியும் அந்த ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் இடது ஆரிக்கிலேருந்து மறுபடியும் அது கீழே இறங்கும், இடது வென்ட்ரிக்கிளில் வரும். இப்போ எடுத்துக்காட்டு இது கீழே பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இதுதான் அது. ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் இந்த இது வழியாக தான் ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் வந்து வெளில போகும். நுரையீரல் பொதுத்தமனியை வழியாக ரெண்டாக பிரிஞ்சு வலதுக்கு இடதுக்கெல்லாம் போயிட்டு நுரையீரல் எல்லா ரத்தத்தையும் வாங்கி மறுபடியும் இது வழியாக உள்ளே குதிக்கும். உள்ளே குதித்து மறுபடியும் இந்த சைடில் மறுபடியும் கீழே இறங்கும். இது பேர் இடது வென்ட்ரிக்கிள் வழியாக கீழே இறங்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பு உடல் நுரையீரல் போயிட்டு ரெண்டாவது ஸ்டெப்பு மேலே ஏறி மறுபடியும் கீழே விழும். இது வந்து இடது வென்ட்ரிக்கிள். இந்த மாதிரி 3 ஸ்டெப்பில் வந்து நுரையீரலுக்கு போயிட்டு வர ரத்த ஓட்டத்தை நுரையீரல் சுற்றோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கடுத்து இன்னொன்று இருக்குது. இது வந்து கரோனரி சுற்றோட்டம் சொல்லுவாங்க. இது கரோனரி தமனின்னு ஒன்று பார்த்துருப்போம், நம்ம அப்ளை பார்த்துருப்போம். ஏற்றியத்தில் வந்து வலது ஏற்றியத்தில் ஒரு 3 குழாய் இருக்கும், மேல் பெருஞ்சிரை, கீழ் பெருஞ்சிரை, இன்னொன்று கரோனரி சிறைன்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி கரோனரி சிறை என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் கழிவான ரத்தம், அதாவது ஆக்சிஜன் கம்மியாக உள்ள ரத்தம் இது வந்து உள்ளே வந்து விழும். அதுக்கு பதிலாக இந்த சைடில் கீழே வந்து ஆக்சிஜன் பெருந்தமனி ஒன்று இருக்கும், பெருந்தமனி பக்கத்துலேயே வந்து கரோனரி தமனின்னு ஒன்று இருக்கும். அது வழியாக கரோனரி தமனி என்ன பண்ணணும்னா இதயத்துக்கு தேவையான ரத்தத்தை வந்து கொடுக்கும். இதயமே வந்து எல்லாருக்கும் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இதயத்துக்கே தேவையான ரத்தத்தை வந்து கரோனரி தமனி வந்து கொடுக்கும். இது இப்போது நம்ம பெருந்தமனிக்கு பக்கத்தில் இருக்கும். அப்படியெல்லாம் யூஸ் பண்ணி முடித்த உடனே மிச்ச கழிவு ரத்தம் சொல்கிறோம்ல, ஆக்சிஜன் குறைவான ரத்தம், இது வந்து உள்ளே வந்து விழும். சரி, எது வழியாக வந்து விழும்னா கரோனரி சிறை வழியாக வந்து விழும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஆக்சிஜன் அதிகமான ரத்தம் வந்து இடது வென்ட்ரிக்கிள் வழியாக கீழே இறங்கும். இந்த எங்கிட்ட பெருந்தமனி இருக்கும், பெருந்தமனிக்கு பக்கத்துலேயே இருக்கும். அது வழியாக என்னது கரோனரி தமனி இருக்கும், அது வழியாக இதயத்துக்கு கொண்டு போய் ரத்தத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் ஆக்சிஜன், அப்புறம் எல்லாமே என்னது இதயம் பயன்படுத்தின பிறகு ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் வந்து மறுபடியும் இது என்னது இந்த சைடில் இருக்கும், வலது ஆரிக்கிள் வழியாக நம்ம 3 பைப் இருக்கும், அதில் என்னது மூணாவது பைப் ஒன்று இருக்கும், கரோனரி சிறைன்னு ஒன்று இருக்கும், அது வழியாக வந்து உள்ளே வந்து விழும் அப்படின்னு பார்க்குறோம். இதயம் மட்டும் இது பயன்படுத்துறதுனால இது பேர் இதய சுற்றோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா, அதாவது கரோனரி சுற்றோட்டம் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்து இந்த மாதிரி ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு தடவை வந்து இந்த சுற்றோட்டம் நடக்கும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த வழியாக கழிவான ரத்தம், அதாவது ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் வந்து மறுபடியும் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு இது முதல் முதல்ல ஹார்ட்டுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வருது. வந்துட்டு மறுபடியும் என்ன ஆகுது, ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் மறுபடியும் கீழே விழுந்து நுரையீரலுக்கு போகும். சரி, அப்படி போயிட்டு நுரையீரலேருந்து அதிகமான ரத்தத்தை எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த வழியாக வந்து விழும். விழுந்து இது வந்து ரெண்டாவது தடவை இப்போ மறுபடியும் இதயத்துக்குள்ளே வருது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே கம்மியான ரத்தத்தோட கம்மியான ஆக்சிஜனோட உள்ளே போச்சு. இப்போ நுரையீரலுக்கெல்லாம் போயிட்டு நுரையீரல்லேருந்து ஆக்சிஜனை வாங்கிட்டு அதிகமான படியான ஆக்சிஜனோட மறுபடியும் ரெண்டாவது தடவை உள்ளே வருது. மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் இங்கே பெருந்தமனி வழியாக கீழே போகும், எல்லா உடலுக்கும் போகும். அப்புறம் மறுபடியும் என்ன நடக்கும், உடலுக்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் ரொட்டேஷனில் ஸ்டார்ட் ஆகும். அப்போது ரெண்டு தடவை வந்து ரத்தம் வந்து இதயத்துக்குள்ளே வந்துட்டு போகுது. அதனால் இது வந்து இரட்டை இரத்த ஓட்ட முறை அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அதாவது இதனால் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் அதிகமாக உள்ள ரத்தமும் ஆக்சிஜன் கம்மியாக உள்ள ரத்தமும் பிரிச்சிருப்பாங்க. அதனால் ஒன்றோட ஒன்று கலக்காது. அதான் இரட்டை இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைடு வழியாக இந்த சைடில் பாதி உள்ளது எல்லாமே ஆக்சிஜன் கம்மியான ரத்தம் வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த சைடில் உள்ளது எல்லாமே ஆக்சிஜன் அதிகமான உள்ள ரத்தம் வந்து போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இது வந்து இரட்டை இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் மனுஷனுக்கு உள்ள இரத்த ஓட்டம் வந்து இரட்டை இரத்த ஓட்டம் அப்படின்னு பார்க்குறோம். ஒற்றை இரத்த ஓட்டம் வந்து ஒரே ஒரு தடவை தான் இருக்கும். இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜன் அதிகமாக ஒன்று உள்ளது, கம்மியான உள்ள ரத்தம் ரெண்டுமே வந்து கலந்துருக்கும். எடுத்துக்காட்டு எதுலெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மீன், இருவாழ்வி, ஊர்வன, இதில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இரத்த ஓட்டங்கள் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அவ்வளோதான். இதயத்தோட சுற்றோட்டத்தை பொறுத்த வரைக்கும், இதயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 4 அறையாக பிரிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்புறம் வந்து அதை வந்து ஏட்ரியம் அப்படின்னு பார்த்துருப்போம். இங்கிட்ட வந்து வென்ட்ரிகுலார் அப்படின்னு பார்த்துருப்போம். இது மேலே ஒரு 2 இருக்கும், இங்கே 2 இருக்கும், இடையில செப்டம் அப்படின்னு இருக்கும். அப்புறம் இதுக்கு குறுக்க சுவர்கள் இருக்கும், இதுக்கும் குறுக்க சுவர்கள் இருக்கும். அப்புறம் வந்து ஆக்சிஜன் அதிகமான கம்மியான ரத்தம் வந்துட்டு போகிறது. அடுத்து வந்து நுரையீரலேருந்து அதிகமான ரத்தம் வந்துட்டு போகிறது. அடுத்து ஒவ்வொன்று ரத்தங்கள் பிரிகிறதுலையும் மூவிதழ் வாழ்வு, ஈரிதழ் வாழ்வு, அப்புறம் மறுபடியும் வெளியேற இடத்துல அரைச்சந்திர வாழ்வு இருக்கும். அடுத்து நுரையீரலுக்கு மட்டும் பயன்படுற ரத்த ஓட்டம் வந்து நுரையீரல் சுற்றோட்டம். அடுத்து இதயத்துக்கு மட்டும் பயன்படுவது வந்து இதயத்துக்கு கரோனரி சுற்றோட்டம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் உடல் முழுவதும் போகிறத வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சிஸ்டமிக் ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சுற்றோட்டங்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் திறந்த வகையில் இருக்கும், மூடிய வகையில் இருக்கும். இதுலேருந்து அதிகமான கேட்பான். இதை தாண்டி வேறு எதுவும் கேட்குறதுக்கெலாம் வாய்ப்பில்லை.
சரியா? இது வந்து முதல் பகுதியாக நம்ம இதை பார்த்துருக்கோம். இதை தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளை வந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி.